நடிகை அம்பிகா ஒரு திரைப்பட நடிகை. தமிழ், கன்னடம், மலையாளம், தெலுங்கு படங்களில் நடித்துள்ளார். இவர் இயற்பெயர் அனிதா. இவர் பிறப்பு நவம்பர் பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. இவர் பிறந்த இடம் கல்லாரா, திருவனந்தபுரம், கேரளா. அம்பிகா அவர்கள் திருவனந்தபுரம் மாவட்டத்தில் கல்லரா கிராமத்தில் குஞ்சன் நாயர் மற்றும் சரசம்மா ஆகியோருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் அனிதா என்ற இயற்பெயருடன் பிறந்தார். திரையுலகிற்காக அம்பிகா என்று பெயரை மாற்றிக்கொண்டார். அவரது தாயார் கல்லரா சரசம்மா கேரள மாநில மகிளா காங்கிரஸ் தலைவராக இருந்தார். அவருக்கு இரண்டு தங்கைகள் ராதா மற்றும் மல்லிகா மற்றும் இரண்டு இளைய சகோதரர்கள் அர்ஜுன் மற்றும் சுரேஷ் உள்ளனர். அம்பிகா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் என்ஆர்ஐ பிரேம்குமார் மேனனை மணந்தார். இந்த தம்பதியருக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். பிறகு அமெரிக்காவில் குடியேறினார். இருப்பினும் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் விவாகரத்து பெற்றனர். பின்னர் அவர் ரெண்டாயிரத்து ஆண்டில் நடிகர் ரவிகாந்தை மணந்தார். பின்னர் ரெண்டாயிரத்தி ரெண்டில் விவாகரத்தில் முடிந்துவிட்டது. அவர் தற்போது தனது மகன்களுடன் சென்னையில் வசிக்கிறார். இவர் நடித்த பல படங்களில் சில படங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது சக்களத்தி, தரையில் பூத்த மலர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அந்த ஏழு நாட்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எங்கேயோ கேட்ட குரல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு தலைமகன், தாம்பத்தியம், சூரப்புலி.